வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான சமையல் காணொலி ஒன்று தான்.
ம்
சமையல்ன்றதை விட பலகாரம் என்றே சொல்லிக்கொள்ளலாம். என்ன இன்றைக்கு வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்?
ம் அச்சு முறுக்குன்னு சொல்லுவோம். அதாவது வந்து கொக்கீஸ். அது வந்து அந்த அச்சு இருக்குது எங்கள்கிட்ட.
ம் கூடுதலாக வந்து சிங்கள மக்கள் தான் கூடுதலாக செய்வீங்க நம்ம. என்ன ம்
ம் அது கூடுதலாக வந்து இந்த சித்திரை புத்தாண்டுகள் எல்லாமே இந்த நாங்கள் வழமையாக அரியதரம் அதை மாதிரி பைத்தம் உருண்டை செய்கிற மாதிரி அதுவும் செய்து கொள்வது.
ம் குறைஞ்சிட்டு.
இப்போ வந்து அது குறைஞ்சிட்டுது. இப்போ வந்து இந்த பண்டிகை நாட்களில் வந்து அதுகள் செய்கிறது வந்து குறைஞ்சிட்டுது. அதை தான் நாங்கள் இன்றைக்கு செய்து காட்ட போகிறோம். ஏன்னா நாங்கள் அந்த அச்சு வாங்கினாங்க, கொக்கீஸ் அச்சு வாங்கினாங்க.
ஓ
அப்போ உடனே நாங்கள் அதை கொக்கீஸ் ஒருக்கா செய்து காட்டுவோம்னு தான் இன்றைக்கு இந்த காணொளி இருக்க போது. அப்படியே தொடர்ந்து காணொலியை பார்ப்போமோ.
அப்படியே தொடர்ந்து காணொலியை பார்ப்போம். என்ன
நாங்கள் இப்போ கொக்கீஸ் செய்ய தொடங்க போகிறோம். இதுகெல்லாம் இந்த அச்சு பாருங்க எப்படி இருக்காங்க, ஒவ்வொரு டிசைனில் இருக்குது இந்த அச்சு.
நாலு டிசைன் இருக்குண்ணா.
ம் இது வந்து ஒன்று வட்டமாக இருக்குது, இது மரம் மாதிரி இருக்குது. என்ன இது வண்ணத்தி பூச்சி, இது வந்து வட்டம், இது வந்து நட்சத்திரம் மாதிரி இருக்குது.
ம் மற்ற வண்ணாத்தி பூச்சி சில்லு. ம்
இதெல்லாம் நாங்கள் கூடுதலாக செய்து கொள்கிறோம். இந்த அச்சுகள்லாம் செய்கிறது கூடுதலாக விரும்பினா இதுகெல்லாம் போட்டு செய்து கொள்ளலாம், பிரச்சனை இல்லை.
ம்
இப்போ நாங்கள் செய்ய தொடங்குவோம். என்ன இந்த கொக்கி செய்கிறதுக்கு என்னென்ன பொருள் எடுத்துருக்கிறோம்ன்ற பார்த்தீங்கன்னா கோதுமைமாக எடுத்துருக்கிறோம்.
ஓ
இது வந்து பச்சையாக தான் எடுத்துருக்கிறோம். இந்த கோதுமை ரெண்டு சுண்டளவில் எடுத்துருக்கிறோம். அதே சமயம் வந்து ஒரு சுண்டளவில் நாங்கள் வந்து அரிசிமா, சிவப்பு அரிசிமா தான் எடுத்துருக்கிறோம். இதுக்கு சிவப்புக்கு பதிலாக நீங்கள் வெள்ளை அரிசி மாவும் எடுத்துக்கொள்ளலாம். இது வந்து நாங்கள் வறுத்த அரிசி மா தான் எடுத்துருக்கிறோம். இப்போ தனியவே வந்து அரிசி மாவிலையும் செய்து கொள்ளலாம். அந்த வெள்ளை அரிசி மாவில இருந்தாலும் சரி இதுலேயும் செய்து கொள்ளலாம். நாங்கள் வெள்ளை அரிசி மாவில் செய்கிறோன்னா பச்சை அரிசி வெள்ளை பச்சை அரிசி அந்த வறுக்காமலுக்கோ இல்லை அடிக்காவிக்காமலுக்கோ அதில் செய்து கொள்ளலாம். நாங்கள் இன்றைக்கு வந்து இது வந்து வறுத்த அரிசிமா, இது வந்து பச்சை கோதுமான்னு எடுத்துருக்கிறோம். அதே சமயம் சீனி வந்து கொஞ்சமாக போடப்புறோம். சீனி சேர்க்காமலும் நீங்கள் செய்யலாம். சீனி போட்டால் வந்து சாப்பிடக்க வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும் உங்களுக்கு. அதில் வந்து கொஞ்சமாக உப்பு, இது வந்து தேங்காய் பால். தேங்காய் பால் வந்து நல்லா கட்டியாக புளிஞ்ச முதல் பாலில் தான் கரைக்க வேணும். இது ஆக தண்ணி பாலில் கரைச்சா எங்களுக்கு வந்து இந்த இதில் ஒட்டுறது வந்து குறைவாக இருக்குது. அதுவும் திக்காக கரைக்க வேணும். இந்த ஒட்டுற தன்மை வந்து குறைவாக இருக்குது. அதனால் வந்து நாங்கள் இப்போ கரைச்செடுக்க போகிறோம். வடிவாக அரிச்செடுத்துருக்கிற கோதுமை மாவை நாங்கள் போடுவோம் இதுக்கு. அதோட வந்து அரிசி மாவையும் சேர்த்துக்கொள்ளுவோம். ஆனால் இந்த பலகாரம் செய்கிறது வந்து சுகம், இப்போ நிறைய பொருள் தேவையும் இல்லை, அதோட கரை நேரமும் செல்லாது.
ம் சுகமும் டக்குன்னு செய்யலாமண்ணா.
இந்த வச்சு புளிக்க வைக்க வேணும் அந்த இதெல்லாம் இல்லை இதுக்கு வந்து. அதோட வந்து நாங்கள் சீனி சேர்த்துக்கொள்ளுவோம். கொஞ்சமாக உப்பு போடுவோம். உப்பு இப்போ கூடுதலாக சீனி போடுற பலகாரத்துக்கு என்ன போடுறோம்னு சொல்லி சொன்னால் எந்த விதமான அந்த இனிப்பு பலகாரம் என்ன செய்தாலும் அதுக்கு வந்து கொஞ்சமாக உப்பு சேர்க்க வேணும். சேர்த்தால் தான் அது அந்த இனிப்பு வந்து கொஞ்சம் எங்களுக்கு இன்னும் எடுத்து காட்டும். இப்போ வந்து நல்ல வடிவாக கலந்து விடுவோம்.
இது இப்போ நாங்கள் இப்போ பண்டிகை நாட்களில் மட்டும்தான் செய்து சாப்பிடணுமெண்டு இல்லை, சும்மா பின்னேரங்களில் டீ பிளேண்டி அதுகளோட வந்து சாப்பிடலாம்.
ம். அதுதான்.
இது இப்போ சிப்பி நாங்கள் செய்து வைப்போம், முறைப்பு சிப்பி, இனிப்பு சிப்பி செய்து வைப்போம்.
ம்.
அந்த வெட்டு பலகாரம்னு சொல்லுவோம். சிப்பின்னு சொல்கிறத வந்து வெட்டு பலகாரத்தை தான் நாங்கள் சொல்கிறது சிப்பியாண்ட. அதுகள் வந்து சும்மா நாட்கள்லேயே செய்து வச்சு சாப்பிடலாம் அந்த பலகாரங்கள். இதோட வந்து நாங்கள் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்ப்போம், இந்த நிறத்துக்காகத்தான். இது வந்து வேறு க உங்களுக்கு விரும்பின நிறத்தில் வந்து செய்து கொள்ளலாம். இப்போ உணவுக்காக பயன்படுத்துகிற நிறங்கள் இருக்குதானே, சிவப்பு, பச்சை, மஞ்சள்னு அப்படி நாங்கள் செய்து கொள்ளலாம். நாங்கள் தனியாக இப்போ மஞ்சள் நிறம் மட்டும்தான் சேர்த்துருக்குறோம். அதுவும் மஞ்சள்லாம் போட்டிருக்கிறோம். அதையும் இப்படியே நல்லா வடிவாக கலந்து விட்டுட்டு இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, அந்த தேங்காய் பாலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா திக்காக கரைக்க வேணும். அதோட வந்து ஆக தண்ணியாக கரைச்சி கரைக்கக்கூடாது. இப்போ பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கரைப்போம். நாங்கள் கையாலேயே கரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். இப்படியே இந்த நல்லா கட்டி போடாமலுக்கு நல்ல வடிவாக கரைச்செடுக்க வேணும். அதோட அந்த சீனி போட்டிருக்கோம் தானே, சீனியும் வந்து நல்லா கரைய வேணும்.
ம்.
பருவம் பாருங்க எப்படி இருக்குன்னு, நல்லா திக்கான பருவமாக இருக்குது பாருங்க. இப்போ என்ன செய்ய போகிறோம்னால் நாங்கள் வந்து இதை ஒருக்கா வடித்து விடுவோம். ஏன்னா சில நேரங்களில் சின்ன சின்ன கட்டியால் இருக்கக்கூடும். நாங்கள் வடிச்சு எடுத்துட்டு எங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லை. ஆனால் நல்லா திக்காக இருக்கிறபடியாக கொஞ்சம் எங்களுக்கு வந்து வடிகிறது வந்து குறைவாக தான் இருக்கும். சின்ன கரண்டியால் அப்படியே நாங்கள் வந்து ஒருக்கா தேய்ச்சி தேய்ச்சி விடுவோம். இப்போ நல்ல வடிவாக நாங்கள் வடியால் வடிச்சு எடுத்துட்டோம். இப்போ இதில் வந்து ஒரு கட்டியும் இல்லை, அந்த சின்ன சின்ன கட்டிகள் எதுவுமே இல்லை.
ம்.
இப்போ இனி வந்து நாங்கள் இப்படியே வச்சுட்டு அடுப்பு மூட்டி சுட தொடங்குவோம். என்ன ம் இப்போ நாங்கள் அடுப்பு மூட்டுவோம்.
ஓ.
அடுப்பு எரிய தொடங்கிட்டுது. நாங்கள் சட்டி அடுப்பில் வைப்போம். சட்டி சூடாயிட்டுது. நாங்கள் வந்து பலகாரம் பொரிச்செடுக்கிறதுக்காக தேங்காய் எண்ணெய் விடுவோம். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிட்டுது. நாங்கள் இந்த அச்சை வந்து நல்லா எண்ணெய்க்கு அப்படியே துவைச்செடுப்போம்.
இப்போ துவைச்செடுத்த அச்சை வந்து நாங்கள் இப்போ மாவுக்கு துவைப்போம். மாவுக்கு வந்து ஃபுல்லாக வந்து நாங்கள் துவைக்கக்கூடாது, முக்கால்வாசி துவைச்சா தான் கலண்டு வரும். இப்போ நாங்கள் ஃபுல்லாக துவைச்சா என்ன செஞ்சுருங்க, அப்போ கலராது.
மேலாலேயும் மூடி மூடப்பட்டிருக்கிறதால கலர் ஆகுது.
ம் எப்படி அப்படி பொங்கி கொண்டு வருதுன்னு வேறு.
ம்
இப்போ அந்த எண்ணெய்க்கே இருக்க வேணும். இந்த அச்சு எண்ணெய்க்கே இருந்தால் தான் நல்லா பொரிஞ்சு கொண்டு வரும். அப்படியே பாருங்க எப்படி பொரிஞ்சு கொண்டு வருது. எங்களுக்கு அந்த கலண்டு கொண்டு வர்றது தெரியுது இல்லை.
ம் பொரிய பொரிய பொரிய.
அப்படியே நாங்கள் வெளி இந்த ப வெளிப்பக்கமாகவே இப்படியே எண்ணெய்க்கை வச்சு சாடையாக தட்டி விட்டால் சரி. அப்படியே தட்டி விட்டால் கலண்டு கொண்டு வந்துடும். சரி, இப்படியே டக் டக்குன்னு நாங்கள் துவைச்சி துவைச்சி என்ன செய்ய போகிறோம்னா வைக்க போகிறோம். ஆனால் வந்து மா வந்து என்ன செய்ய வேணும்னா நல்லா திக்காக இருக்க வேணும்.
ம்
தண்ணி பருவமாக இருந்தால் எங்களுக்கு வந்து இதில் ஒட்டுறதும் வந்து குறைவாக இருக்கும்.
அச்சில் நிற்காது.
அதை விட க அப்படியே கலண்டு வராது. இங்கே பாருங்க, இது எங்களுக்கு கலண்டு எண்ணெய்க்கு வைக்கவே அப்படியே கலண்டு கொண்டு வர்றது தெரியும் பாருங்க.
ம்
அதில் விட்டு கொண்டு வர்றது தெரியும். இங்கே இதுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலாக விட்டு இந்த மட்டு மட்டாக விட்டு பொரிக்கக்கூடாது. கொஞ்சம் இந்த அச்சு வந்து எண்ணெய்க்கு வந்து ஃபுல்லாகவே தாளக்கூடிய அளவுக்கு இருக்க வேணும்.
அதுதானண்ணா
ம் இப்படியே நாங்கள் மாறி மாறி அச்சிக்க வைக்கிறதும் எடுக்கணும். இது ஒரு பொலிவான பலகாரம் இன்னொன்று.
அதுதானண்ணா கொஞ்சம் மாதிரியே நிறைய பலகாரம் சுடலாம்.
ம் ம் இது இந்த விரும்பின அச்சுகளை மாற்றி மாற்றி போட்டும் சுட்டு கொள்ளலாம் நாங்கள்.
ஓ மற்ற சில பேர் வந்து நல்லா ஒட்டுதண்டா முட்டை போடுவேணும், முட்டை போட்டு அடித்து போட்டு தான் வேணும்ண்ணா.
ஆ முட்டையும் போட்டு செய்து கொள்வது எங்களுக்கு அந்த அளவுக்கு தேவையில்லை.
ம்
ஆனால் ரெண்டு மூணு தரம் எங்களுக்கு அந்த கொஞ்சம் கலர்றதுக்கு கஷ்டமாக இருந்தது. புது இந்த இது அச்சு வந்து புதுசு தானே, இந்த எண்ணெய்க்கு வந்து எங்களுக்கு பழக்கப்பட இல்லை தானே.
ம்
இப்படியே நாங்கள் வச்சு வச்சு சுட்டெடுத்து கொள்வோமே என்ன.
சுட்டு எடுப்போம் வேணா.
ம் ஆனால் வந்து இந்த விதம் விதமான கலர்களை போட ஒவ்வொரு நிறங்களில் போடக்க வடிவாக இருக்குமோ.
ஓ உண்மையாக வடிவாக இருக்கும்.
இப்போ நாங்கள்
அது என்ன செய்யணும்னா நாலஞ்சு கலரில் நாலஞ்சு சட்டியில் கரைக்கணும்.
கரைக்க வேணுமோ அப்படி நீங்கள் செய்து கொள்ளலாம்.
கரைச்சி போட்டு. ம்
ஆனால் நாங்கள் வந்து மஞ்சள் மட்டும்தான் சேர்த்து நாங்கள் இப்போ அரிசிமாக மஞ்சள் செய்தபடியே எங்களுக்கு பெரிய அளவில் நிறம் வந்து காட்டாது கூடுதலாக.
ஓ உண்மையாக தான்.
ஆனால் இது கூடுதலாக போட இல்லாது, ஓரளவு ஒன்று ஒன்றாக தான் போட வேணும்.
ம் ஒன்றோடு ஒன்று ஒட்டுது.
ம் கிணக்க போட்டால் ஒட்டு.
நான் ஓரளவுக்கு எங்களுக்கு அப்படியே பொரிச்சு முடியுது என்ன.
ம் இதில் பாருங்க.
ஆனால் எல்லாம் சில்லு தான் போட்டிருக்குறோம். வண்ணத்தி பூச்சி ஒன்றும் போட்டு பார்க்க இல்லை. இனி இனி தீபாவளி எல்லாம் அது வரைக்கும் போட்டு பார்ப்போம் என்ன.
ஓ
இனி நாங்களும் அப்படியே சாப்பிட்டு பார்ப்போம் என்ன.
ஓ இப்போ நாங்கள் பிளேண்டியோட இந்த கொக்கிஸ் வந்து சாப்பிட போகிறோம்.
ம்
என்ன
ம் ஏ அது உடஞ்சி அப்படி நல்ல மொறு மொறுப்பாக போய் அதான்.
சாப்பிட்டு பார்ப்போம். அப்பளம் மாதிரி கிடக்கு. பிளேண்டிக்கு இதுக்கும் அந்த மாதிரி தான் இருக்கும். நல்ல மெல்லிசு தானே.
ம் அதான் இது வந்து அச்சிலான்னு செய்ய வேணும். ஏன்னா அப்படி தான் தான் மெல்லிசா வரும் ஏன்னா
ம் மற்ற ரெண்டு கடி கடிச்ச அப்புறம் தான் இனிக்குது.
இனிக்குது. இதில் நீங்கள் உரைப்பும் போட்டு செய்து கொள்ளலாம்.
ம்
இப்போ சீனிக்கு பதிலாக தனி மிளகாத்தூள் போட்டும் கரைச்சி கொள்ளலாம். எங்களுக்கு அது கொஞ்சம் உரைப்பாக இருக்கும்.
நல்லா இருக்கு.
ம்
பின்னேற நேரத்துக்கு.
ம் ஆனால் நாங்கள் வண்ணாத்தி பூச்சியில் ஒன்று செய்யத்தான் போனோம். ஏன்டா சின்ன ஆள் வந்து கேட்டுக்கொண்டே இருந்தார் வண்ணாத்தி பூச்சி போட சொல்லி.
ஓ
போட இல்லை நாங்கள். இருள் இருட்டுப்படுறபடியா ஏன்னா
ம்
ம் கலர் கலர் போட்டா இன்னும் நிறங்கள் போட்டா இன்னும் வடிவாக இருக்கும் சின்னாக்கள்.
ம் பார்க்கவும் மடிவாக இருக்கும்.
ம்
என்ன நிறங்களை விட மஞ்சள் போட்டு சாப்பிட்றது நல்ல.
ம் ம்
ஏன்னா இன்றைக்கு உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு சாப்பாடுன்னு தான் சொல்லணும்.
ம்
ஏன்னா பலகாரம்னு தான் சொல்லணும்.
கொக்கீஸ் பலகாரம். ம்
நல்லா இருக்குது, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது, சுவையாக இருக்குது.
ஓ அந்த உப்பெல்லாம் போட்டது கொஞ்சம் உப்பு போட்டு நாங்களே இல்லை, அது போட்டது தான் இன்னும் நல்லா இருக்கு.
ம் இப்படியே இருந்தால் இவ்வளவு முடிஞ்சிடும்
இன்னும் சுட்டு வச்சிருக்கிறோம்.
என்னன்னு சொல்லிட்டு வச்சிருக்கிறோம்.
ம்
அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம்.
முடிச்சு கொள்வோமோ?
என்ன இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.